ஏன்னா இன்னைக்கு மனுஷ வாழ்க்கை மாறிடுச்சு. நாட்டில் நிறைய போலி வந்துருச்சு. டாக்டர் போலி, நர்ஸு போலி, வக்கீல் போலி, எல்லாத்துலேயும் போலி வந்துருச்சு. ஒன்று மட்டும்தான் ஒரிஜினலாக இருக்குது. திருடன் மட்டும்தான் திருடனாக இருக்கான், அவன் மட்டும்தான் இன்னும் மாறலை. நாடு அந்த அளவுக்கு இருக்குது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனுஷன் பொதுவாக இப்போ நாட்டில் என்ன நடக்குதுன்னா, சுகர் இல்லைன்னா ஒரு மனுஷனை மதிக்க மாட்டான் சார். சுகர் தான் இன்னைக்கு வாழ்க்கையே. எனக்கு சுகர் வந்து 7 வருஷம் ஆச்சு. நான் நைட்டு பூரா தூக்கம் முழிச்சு என் காசை பூரா கோபிநாத் தான் வச்சுருக்காரு. நான் மதுரையில் சுகருக்கு பார்க்குற டாக்டர் பேர் அது. யாரும் வீடியோவில் போட்டுறாதீங்க, அப்புறம் அடுத்த வாரம் வேறு மாத்திரை கொடுத்துருவார் சார். அந்த சுகருக்கு நான் மதுரைக்கு பார்க்க போவேன். அங்கே படுற கஷ்டத்தை உங்களோட சொல்கிறேன். போன உடனே டோக்கன் போட்ட உடனே இதில் டெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு டீ கப் மாதிரி ஒரு கப்பு கொடுப்பாங்க. சார் போய் யூரின் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. இதுக்கு நான் 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணி குடித்து ரெடியாகி உட்காந்துருப்பேன். அப்போ தான் சீக்கிரம் போகலாம். போன வாரம் கொடுத்தான் சார் ஒரு கப்பு. போய் எல்லாம் எடுத்து வச்சுட்டு முடிச்சுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கப்பு எடுக்கிறேன். கப்பு ஓட்டையாக இருந்திருக்கு, பூரா போயிடுச்சு. 1.5 மணி நேரம் திருப்பி தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். நான் பரவாயில்ல சார், புதுசாக ஒருத்தன் செக் பண்ண வந்திருப்பான் போல இருக்கு. அவன்கிட்ட கப்பு கொடுத்துருக்காங்க. அவன் தழும்ப தழும்ப பிடிச்சிக்கிட்டு வரான். என்னடா அவனை நிறுத்து பார்த்தா அவனுக்கு ரிசல்ட்டு சொல்ல போகிறான் சார். நீ சிரிக்கிறீங்க, சுகர் வந்தவனுக்கு தான் அந்த வேதனை என்னங்கிறது தெரியும். இது பரவாயில்ல சார், 90 வயசில் ஒரு கிழவன்ட்ட கொடுத்துட்டான் கப்பை. அவர் அங்கே பிடிச்சி இப்படி ஆட்டிக்கிட்டு வர எங்கே வைக்க ஒரு மனுஷன் எவ்வளோ வேதனைப்படுறங்கிறீங்க. தயவுசெய்து அது மட்டும் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கோங்க. அவ்வளவு மனுஷ வேதனை சார். வாட்ஸ்அப்பில் போட்டிங்களா? இது வேற செல்லு, ரைட். இது அவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பையன் அந்த சாப்ளின் சுந்தர்னு ஒருத்தர் மோர்சிங் வாச்சார். அதை சொல்லும்போது சொன்னாங்க, அது வாசிக்கும்போது ஒழுங்காக வாசிக்கலைன்னா நாக்கு கட்டானாலும் ஆயிரணும். அந்த பையன்கிட்ட என்கிட்ட ஒன்று கேட்டிருக்கேன், எனக்கு ஒன்று தாங்க, என் மனைவிக்கு வாசிக்க சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் தாங்க. இதெல்லாம் பழங்கால கருவிகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் இன்னைக்கு இது ப்ரோக்ராம் போகிறேன்னு கிளம்புறேன், என் மனைவி போகக்கூடாது அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னு, இன்னைக்கு என்ன தேதி? 17. 17 வந்து 8இன் மடங்கு. 8ஆம் நம்பரு போகக்கூடாது, 8ஆம் நம்பர் குடும்பத்துக்கு ஆகாதுங்கிறான். பொதுவாகவே எல்லாருக்கும் இந்த 8 நாளே பிடிக்க மாட்டேதுங்க. 8 ஆகாது. 8ஆம் நம்பர் பிளாட்டு வாங்க வேணாம், விட்டுரு, காசே இல்லைனாலும் பரவாயில்ல. 8ஆம் நம்பர் வீடு குடி போக வேணாம். 8னா ஆக மாட்டேங்குது. நான் சொல்கிறேன், கிருஷ்ண பரமாத்மா 8வதா பிறந்தார், அவர் தெய்வம் இல்லை. கண்ணதாசன் 8வதா பிறந்தார், அவர் செத்துட்டார்ல. எல்லாத்துக்கும் மறுப்பு. 8 நாளே ஆக மாட்டேங்குதுங்க. ஆனால் 8 கிராம் சேர்ந்து ஒரு பவுன் சொல்லுங்க, வாங்கி மாட்டி வச்சுக்கிறாங்க. அதில் மட்டும் ஒத்துக்கிறாங்க. அது என்னன்னு எனக்கும் தெரியல. உண்மையிலே எண்களிலே சிறந்தது 8 தாங்க. 1 எழுதுங்க, எழுதும் போது பாருங்க, மேலே தொடங்கி கீழே முடியும். 2 மேலே தொடங்கி கீழே முடியும். 3 4 5 6 7 9 எல்லாமே எழுதும் போது மேலே தொடங்கி கீழே முடியும். 8 மட்டும்தான் தொடங்கிய இடத்திலே முடியக்கூடியது, 8 மட்டும்தான். அதனால 8 கண்டு பயப்படாதீங்க. பொதுவா சார், இப்போ நீங்கள் இங்கேருந்து ராம்நாடுலேருந்து திருச்சி பஸ் ஏறுங்க. திருச்சி பஸ் ஸ்டாண்டில் இறங்கணும்னு ஒரு அறிவிப்பு வரும், பயணிகளின் கனிவான கவனத்திற்கு உங்களை திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அன்போடு வரவேற்கிறது. பரவாயில்ல, யாருன்னு தெரியாமல் வரவேற்கிறாங்களே, உள்ளே போயிடுவோம். அறிவிப்பு, திருடர்கள் உங்கள் அருகிலேயே இருக்கலாம். எவனை பார்த்தாலும் நம்மளுக்கு திருட மாதிரியே தெரியும். உங்கள் பணத்தை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ளவும். நம்மால் அப்போ தான் டவுசரில் வச்ச பணம் கரெக்டாக இருக்கான்னு தட்டி பார்ப்பான். திருடன்னு அப்போ தான் அவன்கிட்ட பணம் இருக்குன்னு பார்ப்பான். அதோட பறி கொடுத்துட்டு போயிடும். இப்படி பதட்டத்தில் தான் சார் சொன்னாங்கல்ல, உண்மையில் பழமையை பற்றி சொன்னாங்கல்ல சார். உண்மையிலே சொல்கிறேன், பெருமைக்கு சொல்ல, எங்கள் அப்பாலாம் எனக்கெல்லாம் மொத மொத 10வது படிக்கும் போது தான் சார் my பேனாவே வாங்கி கொடுத்தாரு. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா ஒவ்வொரு பேனா வாங்கினது. இதை நம்ம யார்ட்டையும் காட்ட மாட்டோம். கிளாஸில் போய் பசங்கள்கிட்ட முதல்ல காட்டுவான், ஹே எங்கள் அப்பா புது பேனா வாங்கி கொடுத்தாரு. இதை காலி பண்ணுறதுக்குன்னே கிளாஸுக்கு 2 பேர் இருப்பான். எங்கள் குடு எழுதி பார்ப்போம், கிறுக்குது. அவனே ஐடியா சொல்லுவான், புது பேனா கிறுக்கத்தாண்டா செய்யும். இந்த பிளேடில் அந்த முள்ளில் ஒரு கிளி கிழிச்சு விட்டோம்னா அழகாக மை வரும்பாங்க. எழுதுனோம்னா அப்பவும் எழுதாது. இங்கிட்டு இருக்கவன் சொல்லுவான், எழுதாதுடா, எனக்கு தெரியாதா? அந்த முள்ளை கலட்டிட்டு உள்ள கருப்பு கலரில் ஒரு நெப்பு கட்டை இருக்கும், அதில் 2 கோடு வரும், அதில் கிழிச்சு விட்டோம்னா அழகாக மை வரும்பாங்க. அப்பவும் எழுதாது. பின்னாடி இருக்கவன் சொல்லுவான், எழுதாதுடா, எப்படிடா எழுதுவேன்? சிமெண்ட்டு தரையில் 2 கிறுக்கு கிறுக்குனோம்னா அழகாக பட்டை அடிக்கும்பாங்க. இவ்வளவும் முடித்து எழுத போகும்போது பேனா கசிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா 12 தடவை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அவனே ஒரு பேப்பரை பிச்சு கொடுப்பான், இதை வச்சுக்கிட்டு எழுது. அதை வச்சு எழுத அப்போ தான் ஆரம்பிப்போம். இவன் 3 பேரும் சேர்ந்துருவான். நான் தானே உனக்கு பேனா சரி பண்ணி கொடுத்தேன், எனக்கு 2 சொட்டு மை கொடு. நம்மாலும் கொடுக்க மாட்டான். அதில் ஏதோ 10,000 ரூபாய் செலவாயிடுற மாதிரி. நான் வேணா 2 உதறு உதறேன், நீ உறிஞ்சிக்கிறியா? இதானங்க அன்னைக்கு இருந்த வாழ்க்கைங்க. இது நல்ல கைதட்டலாம். நீங்கள் ஒன்றும் அதில் ஒரு மாதிரி பதட்டத்தில் இருக்காதீங்க சார். உண்மையில் நீங்கள் மனசை ஒரு புத்தகம் படிக்கணும்னா என்ன பண்ணணும்? மனசை ஒருமுகப்படுத்தணும் சார். ஒருத்தன் என்ன பண்ணா, எனக்கு கல்யாண வாழ்க்கையே வேணாம்டா, சாமியாரா போக முடிவு பண்ணிட்டான். போனவன் போய் ஓரமாக காட்டில் உட்காந்தான். உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அந்த நேரம் ஒரு பொண்ணு போச்சு. அதை பார்த்தான். இவன் சபலம் கலைஞ்சு போச்சு. சபலத்தில் இவன் என்னது எது கலைஞ்சு போச்சு? தவம் கலைஞ்சு போச்சு. வீட்டுக்கு வந்துட்டான். மறுநாள் ஐடியா பண்ணான், சே ஒரு பெண்ணால் நம்ம தவம் கலைஞ்சு போச்சு, இன்னைக்கு கண்ணை கட்டிக்கிட்டு போய் உட்காந்துருவோம் அப்படின்னு கண்ணை கட்டிக்கிட்டு கருப்பு துணியில் போய் உட்காந்துட்டான். யாரையும் பார்க்கக்கூடாதுன்னு. கரெக்டாக 9 மணி ஆச்சு. அந்த பொண்ணு மல்லிகைப்பூ வச்சுட்டு போயிருந்திருக்கு. வாசனை அவனை தூக்கி ஆளு தவம் கலைஞ்சு போச்சு. வீட்டுக்கு வந்துட்டான். 3வது நாள் போனான். கண்ணை கட்டிட்டான், மூக்குல பஞ்சு வச்சுட்டான். யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது.
போனான். கரெக்டாக அந்த பொண்ணு 9 மணிக்கு வந்துச்சு. கொலுசு சத்தம் சலக்கு சலக்குனுச்சு. தவங்காளி வந்துட்டான் வீட்டுக்கு. கடைசி நாள் துணியை கட்டினா, மூக்குல பஞ்சு வச்சான், கடைசியாக வைக்க வேண்டியது போய் வச்சுட்டான், காதில் வச்சான், போய் உட்காந்துட்டான். யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. தவத்திலே இருந்தான். 9 மணி ஆச்சு. இப்போ நினச்சான், இன்னெழுதி அவள் போயிருப்பாள்ல அப்படின்னா. இவன் என் தவம் பண்ணுவாங்கிறியா நீங்கள்? இவன் வாழ்க்கையில் என்றைக்கும் தேர முடியாது. நாட்டில் சார் எல்லா குழப்பங்கள் நடந்தான் இருக்குது. இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் தான் சார் உணவு பழக்கங்களே மாறி இருக்கு. கொரோனா வந்தப்போ எந்த டிவிலையாவது நீங்கள் இது சாப்பிடுங்க அது சாப்பிடுங்கன்னு ஏதாவது விளம்பரம் போட்டான்னா பூரா சாவு செய்தியாக தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ கொரோனாங்கிறது இப்போ வந்து பிளேக் நோய் வரும்போது பல்லாயிரம் பேர் செத்தான். ஒவ்வொரு காலரா வரும்போது பல்லாயிரக்கணக்கான பேர் செத்தான். இப்போ வந்து மீடியா போட்டு நம்மளை போட்டு குழப்புறான். இப்பொழுது ராமநாதபுரத்தில் 3 பேருக்கு திக்கு திக்குன்னு இழுக்குது. இவன் வீட்டை விட்டே வெளியே விடாமல் இருக்கான். இந்த எவன் கதவை பூட்டிக்கிட்டு இருந்தானோ அவன் தான் சார் பாதி பேர் கொரோனாவில் செத்தான். பஸ் ஸ்டாண்டில் படுத்துக்கிட்டு இருந்தேன் எவனா கொரோனாவில் செத்தானா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அவன் பூரா பேசாமல் இருந்தான். அதுவும் சார் அந்த இன்னைக்கு நாட்டில் புத்தகம் வாங்கி படிங்க, காசை வச்சு அதில் சொல்கிறாங்க ஆப்பில் ஒரு ஏதோ ஒரு வரதான், அதிலே புக்கெல்லாம் படிக்கலாமா? உண்மையிலே புத்தகம் வாங்கி படிங்க. இது இவ்வளோ தூரம் செலவு பண்ணி பண்ணுறாங்கன்னா என்ன காரணம்? 4 பேர் படிக்கணும். சிவகங்கை மாவட்டத்தில் 5 கோடி ரூபாய்க்கு புத்தகம் வித்துருக்கு, ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதோட கொஞ்சம் தாண்டணும் அப்படிங்கிறது ஒரு இருந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா மனுஷ வாழ்க்கை அந்த அளவுக்கு மாறிடுச்சு. அந்த கொரோனாவில் மனுஷன் எப்படி இருக்கான்னு பாருங்க. எங்கள் சித்தப்பா மதுரையில் பெரிய கம்பெனி வச்சுருக்கார். நல்ல வசதி வாய்ப்பான ஆள், ஆனால் கொஞ்சம் கஞ்சத்தனமான ஆள். எங்கள் ஊர் கிராமம் வந்து இந்த கபசுர குடிநீர் குடித்தா கொரோனா வராதுனாங்கல்ல, இருந்தாலே அடுப்பை பற்ற வைப்பான், கபசுர குடிநீரை காய்ச்சுவார். எங்கள் ஊரில் 100 பேருக்கு மட்டும் கொடுப்பார். யாப்பா எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான்னே அந்த ஆள் சொன்னால் பாருங்க ஒரு பாயிண்ட், இந்த 100 பேரும் எனக்கு வட்டி வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த 100 பேருக்காக கொண்டே கொடுத்தா அந்த 100 பேரும் பொழைச்சிக்கிட்டா ஏன் சித்தப்பா போயிட்டா சார்? அதில் ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல சார். சார் அடுத்தவங்க கொடுக்குற மனுஷன் நான் அப்படி நினைக்காதீங்க, நான் கொஞ்சம் தாராளமான ஆள். மணிமாறன் சார் தெரியும். ஏன்னா தாராளமாக இப்போ அந்த தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். உண்டியல் போடலாம்னு பணத்தை எடுத்தேன். 2000 ரூபா தலை வந்துச்சு. நம்ம முருகனுக்கா 2000 போகிறதுன்னு உள்ள அமைக்கிட்டு பழைய 50 ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டினது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சுரண்டனான். என்னடா அப்படின்னு அவன் கொஞ்சம் காசை கொடுத்து போட சொன்னான். போட்டுட்டு சொன்னேன், டேய் நீனு வந்த நானும் வந்தேன், நீ உண்டியல் போட்டால் தாண்டா புண்ணியம் ஒன்னே சேரும்னு. அவன் என்னைய பார்த்து உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா எல்லாத்தையும் போட்டுவிட்டு திருப்பி ரிட்டர்ன் தேவோட்டைக்கு பழத்தில் வந்தாலும் நான் ஒரு ஆள் தான் சார். நீங்கள் நல்ல எல்லாரும் நல்லா சிரிங்களே, மனசு விட்டு சிரிங்க சார். உங்களுக்கு சிரிப்பு இல்லையா? யாராவது உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க கேட்க வரானா அவன்கிட்ட இல்லையே அப்படின்ற மாதிரி அப்படி சொல்லுங்க, சிரிப்பு தன்னால வரும்.
நல்ல நல்ல சிரிங்க. இது என்ன இருக்குது வாழ்க்கையில் சார்? எதுவுமே நம்ம சந்தோஷமாக இருக்கணும் சார். இப்போ நல்லா வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போனவுடனே இப்போ என் பையன் 8வது படிக்கிறான் சார். என் பொண்ணை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினச்சேன், படிக்க மாட்டேன்ருச்சு. இப்போ 8வது படிக்கிறான். அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், டேய் காசு இருக்குது, எல்லாமே இருக்குது, நீ டாக்டர் ஆகணும், நீ டாக்டர் ஆகணும் சொல்லி சொல்லி வளர்க்குறேன். அவன் நேற்று சொல்கிறான், அப்பா இனிமேல் சொல்லாத, என்னால் டாக்டர் ஆக முடியாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு டாக்டர் பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிடுவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படி. அவன் சித்தனை அப்படி போய்கிட்டு இருக்கு. இப்போ பிள்ளைங்களாம் சார், நம்ம நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த கொரோனா முடிஞ்சு 2 வருஷம் சென்று பள்ளிக்கூடம் திறந்தாங்கல்ல, அப்போ பூரா எல்லாம் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்கிறியா? பையன் தூக்கி தோலில் போட்டு சாவு வீட்டுக்கு வந்த மாதிரியே வந்தான். வந்தவொடனே 2 பேரும் சொல்கிறான், கொரோனாவில் யார் யாரும் சாவுறான், அந்த வாத்தியார்லாம் சாவுல போல இருக்கு. அவன் சிந்தனை அதான். மறுபடியும் கொரோனா வந்துருச்சுன்னா நம்ம பதறான், அவன் பயப்பட மாட்டான். 2 மாதம் லீவு, நம்ம ஹோட்டல் நிம்மதியாக இருக்கலாம், வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கலாம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே சொல்கிறேன் நண்பர்களே, பணம் என்பது அதிவீர ராமபாண்டியன் சொல்லுவார், கற்கை நின்று கற்கை நின்று பிச்சை புகினும் கற்கை நின்று. நீங்கள் என்ன பண்ண, பணத்துக்காக பிச்சை எடுக்காத, படிப்புக்காக பிச்சை எடுனா. படிக்கிறதுக்கு நம்ம யோசிக்கக்கூடாது. புத்தகம் வாங்கி படிக்கிறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். 2 புத்தகம் வாங்கினா நம்ம என்னத்தை நம்மளுக்கு இருக்கிற நேரத்துக்கு சார். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒன்றுமே ஆகாதுன்னு நினைக்கிறவன் கடைசியாக ஆகாம தான் சார் போவான். அரை கிலோ திராட்சை பழத்தை வாங்கிட்டு போயிட்டு சொந்தக்காரனை உடம்பு சரியில்லாம பார்க்க போட்டு அவன் சோழியை முடிச்சுட்டு வந்துருவாங்க. பார்த்துருக்கீங்களா? அரை கிலோ தான் திராட்சை பழம் வாங்கிட்டு போவான். அப்புறம் ராமசாமி முடியலையாக்கு, வேறு ஆஸ்பத்திரியே கிடைக்கலடா, இதில் எடா சேர்ந்த, இதெல்லடா கோயந்தி சாமி செத்தேன், அப்புறம் எப்படி அவன் உசுரோடு இருப்பேன்? வயிற்று ஆப்ரேஷனாடா, அவனுக்கு இதே மாதிரி தான்டா ஆப்ரேஷன் பண்ணாங்க. இங்கே தானே காலையில் அமுக்கி பார்க்க சொல்லியிருப்பாங்களே. ஆமாம், அவங்க அமுக்கிறத நம்பாத, நீனா அமுக்கி பார்க்கணும், அப்போ தான் தையல் பிரிஞ்சுக்கிட்டு போவோம். இவனே ஐடியா கொடுப்பான். இந்த 3வது நாள் நடக்க சொல்லியிருப்பாங்களே, நடந்தான்டா அவன் நடந்தான்டா நல்லா. ஏய் நீ அழுவாதடா, உன் பிள்ளைய குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்டா. அவன் சித்தது மாதிரியே அவங்க முடிவு பண்ணிடுவேன். அவன் எப்படிங்க உசுரோடு இருப்பான்? எத்தனை நம்பர் நம்பரா? 102ஆம் நம்பர். இதில் தானடா அவனு இருந்தேன். பின்னாடி தென்னை மரம் இருக்கான்னு பாடுறா. இல்லை, அவன் சித்தத்தோட வெட்டிட்டாங்க இவ்வளோ இருக்கு, அவன் எப்படியா உயிரோடு இருப்பான்? ஒரு நல்ல சிந்தனை, ஒரு நல்ல எண்ணம், பேசுறது நல்லா பேச, ஒரு நல்ல சிந்தனையோடு இருக்கான். எல்லாம் காலி பண்ணுற எண்ணத்தில் தான் அங்கே போடுறான். இப்போ நீங்கள் கிளிச்சோசியம் ஐயா சொன்னாங்க பாருங்க, கிளிச்சோசியம் பார்க்குற ஆளை பாருங்க, எங்கே உட்காந்துருப்பான்? ஒன்றும் பெரியாஸ்பத்திரி வாசலில் உட்காந்துருப்பான், இல்லைன்னா கோர்ட்டு வாசலில் உட்காந்துருப்பான். அவன் ஏற்கனவே அங்கே போயிட்டு முடியாமல் தான் ஒன்றும் இல்லாமல் வந்துக்கிட்டு இருப்பான். கோர்ட்டுக்கு போயிட்டு வர பிடிச்சி அப்புறம் கையை காட்டுங்க, ஓட்ட பூரா சம்பாதிக்கிறதே நிற்காது. அவர் அங்கே கொடுத்துட்டு தானே வர்றாரு, அப்புறம் எப்படி இங்கே நிற்க? அதுவும் இந்த குடம் மாதிரி போட்டுக்கிட்டு எடை பார்க்குறதுக்குன்னு ஒரு குரூப் நிற்கிறான். அப்போ சார் உங்கள் வெயிட்டுக்கு தகுந்த இடம் இருக்கான்னு பார்ப்போம். ஏறி நின்றுங்க. ஏறி நிற்கையில் அவனே சொல்கிறான். என்ன சரியா வரா சார், உங்கள் என்ன வெயிட், எப்போ புட்டுன்னு போகும்னு சொல்ல முடியாங்கிறான். இவன் பக்க பக்கனே தெரிய வேண்டியது இருக்கு சார். நல்ல சிந்தனைகளை இன்னைக்கு மனுஷன் சார் ஒன்று தெரிஞ்சுக்கங்க. எங்கள் ஊரில் நானும் என் தம்பியும் சேர்ந்து குற்றாலத்துக்கு போனோம் சார். குற்றாலம் எவ்வளோ பெரிய இடம். குற்றாலத்தில் போய் வாடா போவோம், சுற்றுலா போயிட்டு வரோம். குற்றாலத்தில் போய் வாடா குளிக்க போவோம் கேட்பேன், சுடுதண்ணி போட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு குளிருன்னு சொல்லி. இவன்லாம் எதுக்கு குற்றாலத்துக்கு வர்றான்? எங்கே சிலர்லாம் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆவான். டென்ஷன் தும்மல் வந்தால் கூட டென்ஷன், அணியம் பிடிச்ச தும்மல் எனக்கே வருது, உனக்கு தாண்டா வரேன். டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறானா அன்னைக்கு? எதையாவது நல்ல மனசோட நல்ல சிந்தனையோட எடுத்துக்கிறானா சார்? சொன்னாங்க விளையாட்டை பற்றி சொன்னாங்க. கபடி விளையாட்டு அன்னைக்கு விளையாண்டான் சார். இங்கிட்டு உள்ளவன் அங்கிட்டு உள்ளவன் பாடி போவான். நான் தான் கொப்பண்டா, நல்ல முத்து பேரண்டா, வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டாம்பா. எம்ஆர் ராதாட்ட கேட்டாங்க, கபடியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எம்ஆர் ராதா தான் சொன்னார், கபடி தாண்டா நம்ம தேசிய விளையாட்டு, எதை வச்சு சொல்கிற, நம்மால் தாண்டா நல்ல காலை வருவான் அப்படின்னா. எம்ஆர் ராதாக்கு அப்பயே தெரிஞ்சிருக்க நம்மால் காலை வருவான். இங்கிருந்து பாடி போவான், நான் தான் உங்க அப்பன்டா, நல்ல முத்து பேரண்டா, வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டாம்பா. நான் தான் உங்க அப்பன்டானே எவனுக்காலும் கோவம் வருமா வராதா? மடக்கி போட்டு குத்துனா வீரர் இருந்துச்சு. இப்போ எப்போ கிடைக்கும், எப்படி கபடி பாடுறான்? பேர்ட்ஸ் பேர்ட்ஸ். ஹலோ இருங்க, நான் கபடி பாடிக்கிட்டு இருக்கேன், எப்படி வீரம் வரும்னு நினைக்கிறீங்க நீங்க? சார் பம்பரை விளையாண்டேன் சார், நான்லாம் கிராமத்துக்காரன் சார். பம்பரம் இன்னும் கிராமத்தில் பம்பரம் விளையாடுறான். பம்பரம் சுத்தாம ஓடி போச்சுன்னா அந்த ஊர்லேயே தடகாத்திரமா ஒருத்தன் இருப்பான், பம்பரத்தை உடைக்கிறேன்னு ஒருத்தன் இருப்பான். வட்டம் போட்டு அந்த பம்பரத்தை வச்சு ஆக்கர் போடுறான்டா, உடைக்கிறேன்டாப்பா. நான்லாம் கெஞ்சிருக்கேன். எங்கள் அப்பா தேடுவார், பம்பரத்தை கொடு, பம்பரம் ரெண்டா உடைச்சு கொடுத்துருக்கா சார், வாங்கிட்டு போயிருக்கேன். தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை என்னிடம் இருந்தது. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு என்ன பண்றோம்? கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்குறோம், சிஸ்டம் வாங்கி கொடுக்குறோம், செல்லில் கார் ரேஸ் விளையாடுறான், மல்யுத்தம் விளையாடுறான். தோத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறானே சார். அப்போ எப்படி இந்த தவறான முடிவுகள் இப்படித்தானே போய்கிட்டு இருக்கு பிள்ளைகள்கிட்ட. சார் வீடியோவில் கேசட் இருக்குல்ல, எடுக்கிறீல்ல? இல்லை சார், நாங்கள் டிவியில் பேச போகும்போதெல்லாம் சார், நான் ஒரு தொலைக்காட்சியில் நகைச்சுவை எழுத்தாளராக இருக்கேன். பெரிய தொலைக்காட்சியில் நான் எழுதி கொடுப்பேன். ஒரு ஜோக்குக்கு 500 ரூபா தருவாங்க. அதை இது மாதிரி வீடியோ காட்டு தான் பேசி காட்டணும். போன வாரம் போய் பேசினேன். பேசி 5 சோக்கு 6 சோக்கு போச்சு, ஒன்று கூட அவர் ஒரு ஆள் தான் நிற்கிறார், சிரிக்கலை. கிட்ட போய் ஒன்றுக்காவது சிரிக்கப்படாதா, அப்போ தான் 500 1000 காசு தருவானுவா அப்படின்னு என்னை பார்த்து சொன்னான். கியா போல் கியா கரேன், நான் இந்திக்காரனை கொண்டாந்து நிப்பாட்டிருக்கேன், அவனுக்கு பேசியிருக்கேன் நான் அரை மணி நேரம். அதனால் நீங்கள் லைட்டாக நீங்கள் ஏதோ எடுக்கிற மாதிரி தான் சொல்லுங்கள் சார். விழாக்குழு நிர்வாகம் நீங்கள் வந்து முடிக்கிற மாதிரி இருந்தால் இப்படி ஒரு சுற்றி சுற்றுங்க சார். டிவியில எல்லாம் அப்படி தான் சுற்றுவாங்க. நீங்கள் யாராவது அவசரமாக மாத்திரோட போகணும்னு ஒரு சுற்றி சுற்றி விட்டு போயிடாது என்னைய. ஏன்னா மனுஷன் இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு பதட்டமான நல்ல மனசு விட்டு சிரிக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு புத்தக திருவிழாவில் புத்தகம் சம்பந்தமாக இதுவும் வாழ்க்கையில் புத்தகங்கள் என்பது என்ன, நடந்த நிகழ்வுகளையும் நடக்கின்ற நிகழ்வுகளையும் நடக்க போகின்ற நிகழ்வுகளையும் நம் சமுதாயத்திற்கு கொடுப்பதற்காகத்தான் இந்த புத்தக கண்காட்சியை வைத்திருக்கிறார்கள். அதில் நிறைய புத்தகங்கள் இருக்கு. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, காகிதத்தை பிடிப்பதை விட படித்தால் நம் வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே போகலாம். அதுதானுங்க வாழ்க்கை. இன்னைக்கு அப்படி இல்லையே, எல்லாருமே பதட்டம். இந்த பாருங்க, மைக் செட்டு அண்ணன் உட்காந்துருக்காரு. ஒரு காலத்தில் ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி மைக் செட்டாக இருக்கும். இது மாதிரி அவ்வளோ சிஸ்டம் வச்சுருந்தாங்க. 2 குலை, 2 பெட்டி, ஒரு பெட்டியில் தோசை கல், ஒரு பெட்டியில் தோசையாக சுட்டு அடுக்கியிருக்கும். இந்த 2 குழாயும் கொண்டு போய் ஊரில் பெரிய மரத்தில் கட்டி விட்டு போட்டு விட்டாருன்னா இந்த ஊரை தவிர எல்லா ஊருக்கும் கேட்கும். போட்டு விட்டாரு, போட்டு விட்டு இப்படி சுற்றுவார். சுற்றி விட்டாருன்னா பாட்டு பாட ஆரம்பிக்கும். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான், மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை, உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம். அதோட அப்பதான் அவ அவசரமா பீடியை பத்த வச்சுட்டு போயிருப்பாரு, இறங்கிடும். திருப்பி அங்கேருந்து வேகமாக ஓடியாந்து அதை வச்சு ஒரு சுத்தி சுத்தி விடுவார். இறைவன் படைத்த. இதானங்க அன்னைக்கு இருந்த ரேடியோ தானே. அதுக்கப்புறம் கேசட்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. ஒளி நாடா அப்படின்னா தமிழ்நாட்டில் புரியாது. கேசட் 70 19 இருக்கும். ஏ சைடு 10 பாட்டு, பி சைடு 10 பாட்டு. அதை போட்டு விட்டோம்னு வச்சுங்க, பாட ஆரம்பிக்கும். பூஜைக்கேத்த பூ இது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, கொச்ச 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 கொச்ச. கேசட் சிக்கிரும். சிக்கின கேசட்டை நம்மளால சும்மா விட்டானா? இந்த ரெனால்ட்ஸ்னு ஒரு பேனா இருக்கும், அதுக்குன்னே ஒரு மூடி வச்சுருப்பாங்க. அதில் எப்படி வீலை சுற்றுவாங்க பார்த்துருங்க, இப்படியே சுற்றிக்கிருப்பான். இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கையில இடையில கேசட் அந்த வயரை அந்து போயிடும். இந்த மேலே இருந்த நாடா அதையும் நம்மளால சும்மா விட்டதா சரித்திரம் உண்டா? ஒரு சோத்து பறிக்கை எடுத்து அதை ஒட்டி மறுபடியும் சரி பண்ணி உப்பு பூன்னு ஊதி மறுபடியும் சுற்றுவான். சுற்றி எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு போட்டு விடுவார். பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, மணி இருக்கண்கள் கொண்ட மானே மானே. இவர் ஒட்டினதுல 2 வாட்டும் சேர்ந்து ஒன்னா போட்டு பாட ஆரம்பிச்சிடும். தூக்கி போட்டு உடச்சி அது அந்த நாடாவை உருவுனான்னா கிடா வெட்டி குடல் உருவுன கணக்கா உள்ளே இருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்குள்ளே இம்புட்டாடா இருந்துச்சு அப்படிமா. அதையும் நம்மால் சும்மா விடலை. கடலை கொலைக்கு காக்கா விரட்டுக்கு போய் கட்டி விட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சிடின்னு ஒன்று வந்துச்சு. குறுந்தகடுனா தமிழ்நாட்டில் புரியாது சிடி. அந்த சிடியை போட்டு விட்டோம்னா நீங்கள் பொண்ணு வாக்க போய் புள்ள பற்றி செத்து போகலாம், அது வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். அடையா இந்த செல்லு தயவு சரி சார், இந்த செல்லு யாராவது சில்லறை 17 ரூபா வச்சுருந்தா கொடுத்துட்டு போங்க சார், சொல்லு கொடுத்துட்டு போயிரு. பிராடு அநியாயத்துக்கு பண்ணுறாங்க சார். இந்த செல்லு வந்ததுக்கப்புறம் போதும் அநியாயத்துக்கு பிராடு சொல்கிறாங்க சார். சாயந்தரம் ராம்நாடு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம், ஒருத்தன் முதுகுளத்தில் நிற்கிறோம், ஃபோன் பண்ணுறான் சார். நம்ம தான் தூக்கத்தில் மாற்றிடுறோம். அண்ணே இது ராம்நாடுண்ணே. அவன் என்னை பார்த்து பேசவும் இல்லை, சைகை தான் காட்டினான்.
இவ்வளோதான் சார் பண்ணா. இந்த செல்லு அந்த பாட்டு படுத்துது சார். உண்மையில சொல்றேன், வைத்தறிச்ச சார். சார் இதில் இந்த ஃபார்வேர்ட் மெசேஜ்னு ஒன்று அனுப்புகிறாங்களா, அவங்கள தான் சார் தேடிக்கிட்டு தர்றேன். நைட்டு இப்போ 1 மணிக்கு அனுப்புகிறாங்க. இதை நீ 20 பேருக்கு அனுப்பவில்லை என்றால் ரத்தம் கக்கி சாவாய். நீங்களாம் யாரா, ஏன்டா அந்த வேலை செய்கிறீங்க? ஒருத்தர் அனுப்புகிறான், கோவில்பட்டியில் ஒருத்தருக்கு ஏ பாசிட்டிவ் ரத்தம் வேணும், அவன் செத்து 3 வருஷம் ஆச்சு, இன்னும் அவங்க அனுப்பிட்டு இருக்காங்க. அங்கே எவ்வளோ பெரிய புறாடு பண்ணுறாங்க. இப்போ சீடியை விட்டு இந்த செல்லு வந்ததுனால அதுக்கு போயிட்டோம் பாருங்க. இந்த சீடின்னு ஒன்று கண்டுபிடிச்சி சீடியை போட்டு விட்டோம்னா ஒரு 100 பாட்டு 200 பாட்டு ஓடிச்சு. அதுவும் அது எப்படி தெரியுமா மாட்டும், ஏன் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கல, பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடிக்கிட்டு இருக்கையில் என்ன பண்ணும், பதக் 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 பதக். அதையும் நம்ம சும்மாள் விடலை. அந்த சீடியை எடுத்து குறுக்கு மறுக்கு கோட்டை போட்டு தா தா தீ தூ தேன்னு வீட்டுக்கு முன்னாடி திஷ்டிக்கு தொங்க விட்டான். எதையாவது விட்டு வச்சானா நம்ம ஆள்? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அப்போ மனுஷ வாழ்க்கையில் எல்லாமே கடந்து போகுங்க, எல்லாமே மாற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், புத்தகம் மட்டும்தான் ஒரு மொழியை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய நூலகத்தை அழித்து விட்டால் மொழி அழிந்து விடுங்கிறான். அந்த அளவுக்கு புத்தகத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். புத்தகம்னாலே பயப்பட வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, எத்தனையோ பேர் வந்திருக்கீங்க, புத்தகம் எத்தனை புத்தகம் வாங்கியிருப்பீங்க சொல்லுங்க பார்ப்போம். ரொம்ப பேர் இந்த புத்தக கண்காட்சிக்கு வர்றது இந்த சுண்டல் பக்கம் கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த பக்கம் நல்லா நிறையா அது பாட்டில் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது, அப்படி போய்கிட்டே தான் இருக்குது. வாழ்க்கை என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. உண்மையிலே மாற்றங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இந்த ஒரு நிகழ்விலும் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.